சிகரத்தை தொடுவோம். ஒரு அனைவருக்கும் வணக்கம். இனிய மாலை வணக்கம் மக்களே. இன்னும் சற்று நேரத்தில் நேரலை நம்ம துவங்கிடலாம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு பத்து கேள்வியோடு தான் வந்திருக்கேன். ஸ்க்ரீன் வந்து தெரியுதான்னு மட்டும் பாருங்க மக்களே, கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்க்ரீன் வந்து டிஸ்பிளே ஆகுதா? வாய்ஸ் கேக்குதா? ஸ்க்ரீன் தெரியுதா இல்லைன்னா என்னோட ஃபேஸ் தெரியுதா? செக் பண்றியா?
வாய்ஸ் கேக்குது.
இப்போ பாரு,
இங்கதான் தெரியுது.
என்னோட ஃபேஸ் மட்டும் தான் தெரியுதா? ஸ்க்ரீன் தெரியல? ஸ்க்ரீன் ஷேர் ஆகலையா? ஸ்க்ரீன் ஷேர் பண்ணேன். சரி, ஃபேஸ் மட்டும் தான் தெரியுதுன்னு சொல்றீங்களா? சரி மக்களே, ஃபேஸ் மட்டும் தான் தெரியுது, ஸ்க்ரீன் ஷேர் ஆக மாட்டேங்குதுன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம போவோம், கேள்விக்கு போகலாம். Welcome to சிகரத்தை தொடுவோம். அன்பு உறவுகளே, இனிய மாலை வணக்கம். முதல் கேள்விக்கு போகலாமா? இதோ உங்களுக்கான முதல் கேள்வி. ஸ்க்ரீன் ஷேர் ஆகல, ஸ்க்ரீன் ஷேர் கொடுத்துட்டேன், ஏன் ஷேர் ஆக மாட்டேங்குது? சரி, ஏதோ ஒரு இஷ்யூ. அது நேற்று இன்னைக்காவது பரவாயில்ல, ஆடியோ வாச்சும் கேட்குது. சரி, நேற்று அதுவும் வர முடியல. சரி மக்களே, இப்போ நம்ம முதல் கேள்விக்கு போயிடலாம். ஸோ உங்களுக்கான முதல் கேள்வி, ஒரு சிறந்த ஒரு பத்து கேள்வி நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதில் முதல் கேள்வி. வாங்க மக்களே, சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. ஸோ உங்களுக்கான முதல் கேள்வி, எனக்கு எதுவுமே பேச மாட்டேங்குது, என்னாச்சு? ஓகே, மேனுஸ்கிரிப்ட் என்பதற்கான கலைச்சொல் என்ன? மேனுஸ்கிரிப்ட் என்பதற்கான கலைச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ கையெழுத்து பிரதிகள், அச்சுப்பிரதிகள், கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள். இதுல எது ஆன்சர்னு சொல்லுங்க மக்களே. மேனுஸ்கிரிப்ட் என்பதன் கலைச்சொல், மேனுஸ்கிரிப்ட் என்பதன் கலைச்சொல் என்ன? கையெழுத்து பிரதிகளா, அச்சுப்பிரதிகளா, கல்வெட்டுகளா, ஓலைச்சுவடிகளா? இதுக்கான ஆன்சரை சொல்லுங்க மக்களே. ஆன்சர் தெரிஞ்சவங்க ஆன்சர் சொல்லுங்க. வாய்ஸ் கிளியரா இருக்கின்றதையும் சொல்லிடுங்க. இதுக்கான ஆன்சரை சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஸ்கிரீன் ஷேர் ஆகல ஆகல மக்களே. முதல் கேள்விக்கான விடை என்னன்னா நமக்கு டைம் இல்லை. அதாவது முதல் கேள்விக்கான டைம் விடை வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து பிரதிகள் என்பது சரியான பதில். மேனுஸ்கிரிப்ட் என்பதன் சொல் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து பிரதிகள். ரொம்ப முக்கியமான கேள்வி மக்களே. TNPSC group four தேர்வில் வந்து கேட்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான கலைச்சொல் மேனுஸ்கிரிப்ட் என்பதன் கலைச்சொல் கையெழுத்து பிரதிகள். ஸோ அடுத்த கேள்விக்கு போகலாம். கீழே அதாவது பொருந்தாத மரபு தொடரை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னன்னு பார்க்கலாம். பூனை சீரும், மயில் கூவும், குயில் கூவும், ஆடு கத்துனே ஆடு கத்தும். ரெண்டாவது பூனை சீரும், மயில் கூவும், குயில் கூவும். இதுல எது வந்து பொருந்தல? ஆடு கத்தும், பூனை சீரும், மயில் கூவும், குயில் கூவும். இதில் எது பொருந்தை? பொருந்தாதது எது? பொருந்தாத மரபு தொடர் எது? இதுல எது மக்களை பொருந்தல? நான் சொன்ன ஆப்ஷன்ஸ்ல எது பொருந்தலைன்னு சொல்லுங்க. கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருந்தாத மரபு தொடரை தேர்வு செய்க. அதுல ஆடு கத்தும், பூனை சீரும், மயில் கூவும், குயில் கூவும். இதற்கான சரியான பதில் மயில் கூவும் என்பது தவறு. சரியான பதில். சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மயில் கூவும் வரக்கூடாது, மயில் அகவும் என்று வர வேண்டும். அடுத்த கேள்விக்கு போகலாம். பாடு என்ற வேர்ச்சொல்லை வினையால் அணையும் பெயராக மாற்றுக. பாடு என்ற வேர்ச்சொல்லை வினையால் அணையும் பெயராக மாற்றுக.
பாடி, பாடியவர், பாடிய பாட்டு. பாடி, பாடியவர், பாடிய பாட்டு. இதில் எது வந்து வினையால் அணையும் பெயர் அது குறிக்குது. ஸோ அப்போ வினையால் அணையும் பெயர்னா பாடியவர்னு வரணும். ஒரு செயலை செய்ததை வந்து குறிக்கணும், செய்பவரை வந்து குறிக்கும். பாடியவர், ஓகேவா, வந்தவர், சென்றவர், போனவர், இந்த மாதிரி வரும். ஸோ அப்போ விடை பாடியவர் என்பது சரியான பதில். பாடிய என்பது பெயரெச்சம். பாடிய ஏழை முடிஞ்சா பெயரெச்சம்னு நம்ம படிச்சிருக்கோம். பாட்டு அப்படின்றது நம்ம காமனாக சாதாரணமாக கொடுத்துருக்காங்க. பாட்டுன்றது ஒரு பெயர், ஓகேவா, அப்படி வச்சுக்கோம். அது வந்து எதுலையுமே வராது, சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கான விடை என்ன? பாடியவர் என்பது சரியான பதில். ஸோ அடுத்த கேள்விக்கு போகலாம். செந்தமிழ் என்ற சொல்லை பிரித்து எழுதினால் கிடைத்த சொன்னவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ வந்து ஒரு பொருந்தாததை வந்து தேர்வு செய்ய சொல்றாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. திருக்குறள், நற்றிணை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம். திருக்குறள், நற்றிணை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம். இதுல எது பொருந்தவில்லை? இதில் பொருந்தாதது எது? இதில் பொருந்தாதது இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும். இப்போ கடைசி கேள்விக்கு போகலாம். இது வந்து அகர வரிசை. நான் ஸ்க்ரீன் ஷேர் ஆக மாட்டேங்குது. நான் ஸ்க்ரீன் ஷேர் ஆடு ஈசல் ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. ஆறு போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இப்போ ஷேர் ஆகுதானே ஸ்க்ரீனு? இப்போ ஷேர் ஆகுதா பாரு. இப்போ இப்போ வாய்ஸ் கேக்குதா?
வாய்ஸ் கேக்குது. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்லோவாக கேட்டுச்சு, அப்புறம் நல்லா வாய்ஸ் கேட்குது.
ஆஹா, இங்க ஆப்ஷன் கேக்குதுடா. இப்போ இப்போ காட்டுதா பாரு. காமிக்குதா? இல்ல மக்களே, இப்போ காமிக்குது. இப்போ இப்போ எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் நான். இப்போ ஸ்க்ரீன் காமிக்குது. ஸோ இப்போ நீங்கள் திரையில் தோன்றும் இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி உங்களுக்கான, புதுசாக வந்திருக்கவங்க பார்க்கலாம் அட்லீஸ்ட். மேனுஸ்கிரிப்ட் என்பதற்கான கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் பொருந்தாத மரபு தொடரை தேர்வு செய்க. ஆடு கத்தும், பூனை சீரும், மயில் கூவும், குயில் கூவும். இதற்கான சரியான பதில் தான் பொருந்தவில்லை. அடுத்த மூன்றாவது கேள்வி, என்ற வேர்ச்சொல்லை வினையால் அணையும் பெயராக மாற்றுக. பாடு என்ற வேர்ச்சொல்லை வினையால் அணையும் பெயராக மாற்றுக. பாடியவர், பாடிய, பாட்டு. இதில் எது வினையால் அணையும் பெயர்? நான்காவது கேள்வி, செந்தமிழ் என்ற சொல்லை பிரித்து எழுதினால் கிடைப்பது என்ன? செம்மை பிளஸ் தமிழ், சென் பிளஸ் தமிழ். இதில் செந்தமிழ் என்ற ஐந்தாவது கேள்வி பாருங்கள் திரையில் உங்களுக்காக. பாசிலை இதுக்கு முன்னாடி நான் போட்டேன், அப்போ வந்து ஸ்க்ரீன் என்னால் ஷேர் பண்ண முடியல. இப்போ ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமான கேள்வி. பாசிலை விற்பவர் விற்பவர் அப்படின்ற கேள்விலாம் கேட்டிருக்காங்க ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில். பாசிலை ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பாசிலை என்பதன் பொருள் என்ன? பொருள் தெரிஞ்சால் நீங்கள் ஈஸியாக பிரிச்சிருவீங்க. பசுமை பிளஸ் இலை என்பது சரியான பதில். ஆறாவது கேள்வி, கல்வி பிளஸ் கண் என்பதை எப்படி சேர்த்து எழுதுவீங்க? கல்வி பிளஸ் கண் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுதணும். எப்படி வரும்? இந்த சேர்த்து எழுதுனா என்ன வரும்? கல்வி என்ன, கல்வி கண்மணியா? இதற்கு சரியான பதிலை சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ, அதாவது ஆ, கல்வி கண். இக்கு வரக்கூடாது, ரெண்டாவது ஆப்ஷன் கிடையாது. இதுல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. இதும்போது எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலைன்னா அது இயல்பு புணர்ச்சி. ஸோ இதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது, அதனால இது இயல்பு புணர்ச்சி. ஓகேங்களா? அதனால ஆப்ஷன் முதல் ஆப்ஷன் தான் சரியான பதில், கல்விக்கண். அடுத்த கேள்விக்கு போகலாம். அருந்துணை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. அருந்துணை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? வினைத்தொகையா, பண்பு தொகையா, உவமை தொகையா, உம்மை தொகையா? இதற்கான சரியான பதில் பண்பு தொகை என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி கரெக்டாக இருக்கும். கிளி ஆடு என்னோட சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுத்து பொறுமையாக காத்திருந்து என்னோட வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து.